உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இப்ப கொஞ்ச காலமா ஒரு வீட்டுல ஒரு பெண் குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னாவே நம்ம வீட்டுக்கு மகாலட்சுமியே வந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய நம்ம தலைக்கு மேல தூக்கி வச்சு கொண்டாடுறோங்க. இன்னும் ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு பெண் குழந்தைகள் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைச்சபடியும் பெண் குழந்தையும் பிறக்குது ஒரு சிலர் வீட்டுல. அதே மாதிரிதாங்க ஒரு சிலர் நினைப்பாங்க எனக்கு பெண் குழந்தை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா அவங்களுக்கு ஆண் பிள்ளையா பிறந்துட்டு இருக்கும். இன்னும் கொஞ்சம் பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா பெண் பிள்ளைகள் இருக்கும், ஆனா ஆண் பிள்ளை கேட்டாலும் பிறக்காது. ஏன் இந்த முரண்பாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருட புராணத்துல பகவான் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனரும் பகவான் கிருஷ்ண பரமாத்மாவும் உரையாடின ஒரு சின்ன கதையை தான் உங்ககிட்ட நான் சொல்ல போறேன். நம்ம வீடியோவை இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம எப்ப வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்துரும். வாங்க கதைக்குள்ள போயிடலாம். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரும் அர்ஜுனரும் கடற்கரையோரமா இளைப்பாறிட்டு இருந்தாங்க. எப்பயுமே அர்ஜுனருக்கு உலக மக்கள் நலனை பத்தி நிறைய கேள்விகள் எழுந்துகிட்டு இருக்கும். அதே மாதிரிதான் ஒரு கேள்வியும் அவருடைய மனசுல உறுத்திக்கிட்டே இருந்தது. மாதவா, எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு, இதை நான் உங்ககிட்ட கேட்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் கிட்ட கேக்குறாரு. எந்த கேள்வியா இருந்தாலும் தயங்காம கேளு, அதுக்கு நான் கரெக்டா உங்களுக்கு விடை கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணரும் சொல்றாரு. எந்த செயலால் எந்த பெற்றோருக்கு கன்னியாரத்னா கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனர் கேக்குறாரு. எந்த வீட்டுல பெண் குழந்தைக்கு பிறக்கிறதுக்கு இறைவன் தேர்ந்தெடுக்கிறான் அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் சொல்றாரு, கன்னியாரத்னா அப்படின்னா எந்த வீட்டுல பெண் குழந்தைகள் பிறக்கும் அப்படின்றதுதாங்க பொருள். இப்போ ஒரு வீட்டுல ஆண் குழந்தை பிறக்குதுன்னு வைங்களேன், அது அந்த ஆண் குழந்தை பிறக்குதுன்னா அந்த வீட்டுக்கு அந்த ஆண் குழந்தைக்கு தான் லக் அப்படின்னு சொல்லலாங்க. அதே மாதிரி எந்த வீட்டுல ஒரு பெண் குழந்தை பிறக்குதோ அந்த வீட்டுக்கு கண்டிப்பா அந்த பெற்றோர் செய்த தவத்தாலதான் அந்த பெண் குழந்தை பிறக்குது அந்த வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா. ஏன் அப்படி சொல்றேன்னா, இந்த பிரபஞ்சத்தையே கட்டி ஆளக்கூடியவள் வந்து ஒரு பெண் தாங்க. ஒரு பெண் வந்து என்னைக்கு ஒரு பெண் குழந்தை பிறக்கிறது நின்னு போகுதோ கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் இந்த பிரபஞ்சம் இயங்குறதே நின்னு போகுங்க. அதுதான் உண்மை. நீங்க நம்பினாலும் நம்பலைனாலும் அதுதான் கிருஷ்ணரும் சொல்றாரு. அதுக்கப்புறமா ஏன் அப்படி சொல்றேன்னா, ஒரு ஆண் அப்படின்றவன் குலத்தை கட்டி காப்பவன், பெண் என்பவள் வந்து பாத்தீங்கன்னா பிறந்த வீட்டு பெருமையும் புகுந்த வீட்டு பெருமையும் இரண்டு பெருமைகளும் கட்டி ஆளக்கூடியவள் ஒரு பெண். அந்த பெண்ணுக்கு மட்டும்தான் அந்த சக்தி இருக்குங்க. அதனாலதான் நான் அப்படி சொல்றேன். ஒரு பெண் ஆனவள் வந்து பாத்தீங்கன்னா பிறந்த வீட்டுல தன் தந்தைக்கு என்ன ஆகிருக்காங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஒரு பெண் குழந்தை பிறந்தாலே அந்த பெண் குழந்தை தன் தகப்பனுக்கு ரொம்ப பிடிச்சவளா இருப்பா. காரணம் ஏன் அப்படின்னா, அந்த தகப்பனுக்கு தன் தாயானவள் மறு ஜென்மம் எடுத்து வந்திருக்கா அப்படின்னு தான் ஒவ்வொரு ஆணும் நினைக்கிறான். ஏன்னா தன் தாயை எப்படி பாராட்டி சீராட்டி வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் நினைக்கிறானோ அதே மாதிரிதான் தன் மகளையும் வளர்க்கிறான். எந்த ஒரு கஷ்டமும் படாம அந்த அளவுக்கு ரொம்ப கண்ணுக்குள்ள வச்சு பாக்குறான். அதுதாங்க உண்மை. ஏன்னா ஒரு பொன் புள்ள பிறந்துட்டாவே அப்பா சாப்பிட்டியா, அப்பா என்ன பண்ற அப்படின்னு ஒரு பெண் புள்ளதான் கேட்பா. ஒரு ஆண் அப்படின்றவன் அதை கேட்க மாட்டான். நீங்க ஒவ்வொருத்தர் வீட்லயும் இதை நோட் பண்ணி பார்த்தா தெரியுங்க. அது மாதிரிதான் கிருஷ்ணரும் சொல்றாரு கதையின் மூலமா. சாதாரணமா ஒரு வீட்டுல பெண் குழந்தை பிறந்துடுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா பிறக்காதுங்க. போன ஜென்மத்துல ஒரு பெண்ணும் ஆணும் இரண்டு பேரும் புண்ணியம் செஞ்சிருந்தா மட்டும்தான் அந்த வீட்டுல பெண் குழந்தை அப்படின்றது பிறக்க முடியும். ஏன் அப்படி சொல்றேன்னா, யார் நல்ல பெற்றோர்கள் ஒரு பெண்ணை நல்லபடியா பெற்றெடுத்து அவளை காக்க முடியும் அப்படின்னு இந்த பிரபஞ்ச படைப்பாளர்களுக்கு கண்டிப்பா தெரியுங்க. ஒரு சிலர் வீட்டுல செல்வம் நிறையவே இருக்கும், ஆனா அவங்களுக்கு பெண் பிள்ளைய கட்டி காக்கிற அளவுக்கு பொறுமையும் நிதானமும் இருக்காது. அவங்க வீட்டுல பெண் குழந்தையானது இருக்காது. ஒருத்தர் வீட்டுல ரொம்ப ஏழ்மையா இருந்தாலும் ஆனா அவங்க வீட்டுல வந்து பெண் குழந்தை வந்து பிறக்கும். ஏன் இது மட்டும் ஏன் அப்படின்னா, ரொம்ப ஏழ்மையா இருந்தாலும் அந்த பெண் பிள்ளைய வந்து ரொம்ப பொறுப்பா பொறுமையா கண்டிப்போட வளர்க்கும் அந்த திறமை கண்டிப்பா அவங்களுக்கு இருக்கும். நிறைய பேர் பையனுங்களா இருப்பாங்க. ஏன்னா பெண்ணை பெற்றெடுத்து அதை வளர்க்கிற அளவுக்கு அவங்களுக்கு பொறுமை இருக்காதுங்க. நிறைய பேர் பெண் பிள்ளை பெற்றதே வந்து ஒரு பெரிய தவம் தான். இது ஆணை எந்த விதத்திலையும் குறைச்சி சொல்றதுக்காக நான் இதை சொல்லல. ஒரு ஆண் என்பவன் வந்து பாத்தீங்கன்னா குலத்தை காப்பவன். ஒரு பெண் என்பவள் வந்து பாத்தீங்கன்னா இரண்டு குலத்தையும் சேர்த்து பெருமை சேர்க்கிறாள். நம்ம பெண் அப்படின்னா மகாலட்சுமி அப்படின்றோம், ஆண் அப்படின்றவன் யாரும் இல்ல, நம்ம குல சாமிகளா நம்ம சொல்றோம். ஆமாங்க, கிருஷ்ணரும் இப்படிதான் சொல்றாரு. உங்களுக்கு எந்த விதத்திலையும் இந்த வீடியோல நான் ஒரு ஆணை குறைச்சி சொல்றதுக்காக சொல்லல, ஒரு பெண்ணின் பெருமைகளை தான் நான் இதை சொல்றேன். விஞ்ஞானத்து மூலமா சொல்லலாம் வாங்க. ஒரு பெண்ணோ ஆணோ பிறக்கிறது வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. இப்ப ஒரு குழந்தை பாக்கியம் பெறது அப்படின்றதே ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும். ஒரு விந்து இருக்கு அப்படின்னாக்கா பல விந்துக்கள், பல லட்சம் விந்துக்கள் ஒரு கருப்பைய துளைத்து அந்த விந்தானது அந்த முட்டைக்குள் இருந்து ஒரு கருவானது உருவாகுது. அந்த பிறக்கும் போதே அந்த விந்துக்குள்ளேயே அவ்வளவு போராட்டமாயி பிறந்து அந்த குழந்தையானது எந்த குழந்தையா இருந்தா என்ன, பல போராட்டங்களுக்கு பிறகுதான் நம்மளும் இந்த பூமிக்கு வந்திருக்கோம். அப்படி இருக்கும்போது பெண் குழந்தையானாலும் பரவாயில்ல, ஆண் குழந்தையானாலும் பரவாயில்ல, நல்ல ஒழுக்கத்தோட நம்ம அந்த குழந்தைகளை கட்டி காப்பாத்தி வளர்த்தாவே போதுங்க. கண்டிப்பா நம்மளுடைய பறைசாற்றும்.
நம்மளுடைய குலப்பெருமைகளை காக்கும், ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும். இன்னும் ஒரு சிலர் வீட்டுல பெண் குழந்தைகள் இருக்கும், ஆண் குழந்தைகள் பிறக்கவே இல்லை, அதற்கு காரணம் ஒரு பெண் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவளை குறை சொல்லக்கூடிய மருமகள் மாமியார்களும் இருக்காங்க, கணவன்மார்களும் இருக்காங்க. விஞ்ஞானப்படி பாத்தீங்க அப்படின்னா ஒரு பெண்ணானவள் இதற்கு எந்த நேரத்திலையும் காரணம் கிடையாதுங்க. ஏன்னா ஒரு பெண் கிட்ட எப்பவுமே எக்ஸ் குரோமோசோம்கள் மட்டும்தான் இருக்கும், ஒரு ஆண் கிட்ட மட்டும்தான் XY குரோமோசோம்கள், இரண்டு குரோமோசோம்களும் இருக்கும். ஒரு ஆணும் பெண்ணும் உடலுறவு கொள்ளும் போது XX chromosome சேர்ந்தது அப்படின்னா ஒரு பெண் குழந்தையா பிறக்கும், XY chromosome எப்படின்னா தான் ஒரு ஆண் குழந்தை பிறக்கும். ஆமாங்க, இதான படி பாத்தீங்கன்னா இதுதான் உண்மை. ஆனா நிறைய பேரு பெண்ணை தான் குறை சொல்றாங்க, நீ ஒரு பையனை பெத்து கொடுக்க கூட உனக்கு தகுதி இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. ஆனா ஒரு மாமியார் வந்து தன் மகனை பார்த்துதான் இந்த கேள்வியை கேட்கணுங்க. இன்னும் ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியமே இல்லாமல்லாம் நிறைய பேர் தவிச்சிட்டு இருக்கீங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த ஒரு விஷயத்த சொல்றேன், இது உண்மையா பொய்யான்னு கிடையாது, ஆனா நிறைய பேருக்கு இது சாத்தியமா இருக்கு. ஏன் நான் அப்படி சொல்றேன்னாக்கா, ஒரு பெண்ணினுடைய மாதவிடாய் சுழற்சியின் போது ஆணும் பெண்ணும் உடலுறவு கொண்டால் கண்டிப்பா அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படின்றது கண்டிப்பா கிடைக்குங்க. இத கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க, நிறைய பேருக்கு இது சாத்தியமாயிருக்கு. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம எப்ப வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்துரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு 5 பேருக்காவது ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.